உயிரை பிடிக்க போனா அங்க இருந்து அக்னி சோழ வீசுதுங்க.
குபீர் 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 என்று வீசுகிறது.
குபீர் குபீர்னு வீசுது அக்னி சோழ வீசுது.
கிட்டே நெருங்க முடியலங்க.
ஓஹோ, அக்னி சோலையாகப்பட்டது.
போக முடியல, உயிரை பிடிக்க முடியல. ஆமா
அவன் உயிரை பிடிக்க சென்ற பொழுது அக்னி சோலை வீசுகிறது.
ஆமாங்க ஆமாங்க, நீங்களே போய் வாங்க.
அப்படி என்றால் விடு, நானே சென்று அவள் யாரா இருந்தாலும் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
டேய், அட நடையா நட நடந்தா யமதர்மன்.
இது இப்படி மூலையில் வைப்பா அந்த முருகரை.
நடந்தா
ஆ அப்படி
அதிவேகமாகவே தான் நடந்தா. டேய், இப்பொழுது அந்த காந்தசில உயிரை பிடிக்க வேண்டும்.
ஆமா
மணி கம்முன்னு தான் வரான்.
ஓம் சரவணபவாய நமக. என்னடா இது, இந்த யமனுக்கே வந்த சோதனை. அடே சித்ராகுப்தா, இந்த யமனுக்கே வந்த சோதனை மறுமுறையும் போட்டு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ போட்டு பாருங்க.
அவ என்னதான் பண்றான், அவ என்ன போட்டு நம்மள என்ன பண்ண போறான்?
ஆ ஆ ஆ போடுங்க போடுங்க.
போட்டு பார்க்கலாமா?
ஓ
என்னடா அடே சித்ராகுப்தா, டேய், இன்றைய தினத்திலே இந்த யம தர்மனே சென்று பாச வேலையை போட்டான்.
சுவாமி அரசரே. ஆ தினத்துல ஆமா, அங்க ஏன் காரணம் என்ன?
அப்ப கூட அவன் உயிரை பிடிக்க முடியல. அதனால ஏன் கற்பகவல்லி கற்பில் சிறந்தவள், அதனால அவ பக்கத்துல உட்கார்ந்து வந்துட்டா, அதனாலதான் பிடிக்க முடியல.
காரணம் என்ன? கற்பில் திறந்தவள். ஆஹா ஆ ஆமா ஆமா, அதனால ஏற்படுத்தி ஆ ஏற்படுத்தி ஆ அப்புறப்படுத்த வேண்டாம்.
அதனால தாக விடா ஏற்படுத்தி, எப்படி தாக விடா ஏற்படுத்தி இப்பொழுது அந்த கற்பகவல்லி அப்புறப்படுத்த வேண்டும். அப்படியா?
ஆ
அப்படியா? அட தாக விடா தான் யம தர்மன தாக விடா தான் கொடுத்தா யம தர்மன். தாக விடா தான் கொடுத்தா யம அதிவேகமாகவே தான் கொடுத்து அதிவேகமாகவே.
கற்பகம் என்பவா, அடியனுக்கு தாக விடாகுதாடி என்ன எந்தரிய கற்பாகமே அடிதாக விடாகுதாடி என்ன எந்தரிய கற்பாகமே.
மன்னவா மன்னவா
ஐயோ கற்பகா கற்பகா, ஐயோ உயிர் போவது வருவதுமாக இருக்கிறது. எனக்கு நா வறண்டு போய் நெஞ்சு வறண்டு போகிறது. தாக தண்ணி தண்ணி தாகமா இருக்குதுமா. பெண்பாவா, பெண்ணே பெண்ணே கற்பகம், நேரா என் தங்கமா இருந்தா ஓடி தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருப்பான்.
சாமி சாமி சாமி, ஐயோ, உங்களை விட்டு விட்டு போய்விட்டா.
நேரம் உயிர் போகுதுன்னு சொல்றேன்.
சரி.
மன்னவா.
நீங்கள் தண்ணீர் கேட்கின்ற போது நான் தண்ணீர் எடுக்கலான்னு போய்விட்டா அந்த யமனாகப்பட்ட உங்க உயிரை பிடிச்சிருவா சாமி. வேண்டாம் சாமி.
பிடிக்க மாட்டான் பாத்தியா? நேரா அவங்ககிட்ட சொல்லிட்டேன்னா என் செல்லம் எங்க இருக்கிறான்னு தெரியல, தண்ணி கொண்டாந்து கொடுத்துருப்பான்.
ஆமா, ஒரு சொம்புனா ஒரு குடமே எடுத்துட்டு வந்துருப்பாங்க. ஒரு சொம்புனா ஒரு குடமே எடுத்துட்டு வந்திருப்பாங்க.
உயிர் போவது வருவதுமாக இருக்கிறது, நெஞ்சு வறண்டு போகிறது.
ஆ
இந்த நேரத்தில் எனக்கு உன் கையினால் ஒரு அவ தண்ணியாவது கொடுப்பேன்னு பாக்குறேன்னு.
அப்படியா?
பெண்ணு ஓடு ஓடி சென்று சென்று ஓடு ஓடுமா.
சரி சாமி, நான் கொண்டு வரேன், கொண்டு வரேங்க. இருங்க இருங்க, போய் கொண்டு வரேன், இருங்க.
ஆ ஆ ஆமாங்க.
அடே சித்ராகுப்தா, டேய், இப்பொழுது அந்த தாகவிடா ஏற்படுத்தி அந்த கற்பகவல்லியை அப்புறப்படுத்தி விட்டேன்.
ஆ ஏற்படுத்தி. ஆமா.
இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆ புடி புடிங்க.
அந்த சாந்தத்தை இப்ப புடிக்கிற மாதிரி நான் உயிரை இப்ப கூடமா வருவா? டேய், அந்த நடையா நட நடந்தால் நடையா நட நடந்தால்
ஆ புடிச்சாச்சு புடிச்சாச்சு புடிச்சாச்சு. அண்ணா சபாஸ் சபாஸ்.
டேய், சாந்த சில உயிரை இன்னைக்கு பிடிச்சிட்டேன்.
ஆ உயிர புடிச்சாச்சு.
இப்ப எங்க போகணும்?
ஆ சாம்பல்.
ஆகாயமா இருக்க போகணும்.
ஆமா, சாம்பல் அப்படி போனோம்.
சாம்பலாபுரியை செல்ல வேண்டும்.
ஆமா.
அந்த சாம்பலாபுரி தன்னை நாடினா
ஆ
அவனுடைய உயிர் பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சு.
இப்போ சாம்பலாபுரி போய் நேக்கலாமா?
ஆ போலாங்க.
யார் வராங்க பார்க்கலாம்.
மன்னவா சாமி, கண்ணாடா, ஐயோ மன்னவா, ஐயோ மன்னவா சாமி, நான் தண்ணீர் எடுக்க போனா உன் உயிரை எம்மன் பிடிச்சிருவான்னு சொன்னனே சாமி.
என்னம்மா ஒண்ணு காணோம்? ஐயோ, பூட்டா பூட்டா.
இது பேசுறது.
என் வார்த்தையை கேட்கவில்லை ஐயா. நீங்க மாட்டு படித்து விட்டீரா? என்னை விட்டு உங்கள் உயிர் பிரித்து விட்டதா என் கண்ணாலா? பொட்டிருந்து பூவிருந்து புன்னகை இல்லை, ஊட்டி வச்ச.